ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவோட பார்க்கக்கூடியது மகரம் ராசி என்பவர்களுக்கு ராசியின் அடிப்படையிலும் சரி நட்சத்திர அடிப்படையிலும் சரி என்ன மாதிரியான பலன்களானது இந்த ஜனவரி மாதம் கிடைக்க போகுது, மேலும் இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க செய்யக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவோட தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்த நொடி அப்படிங்கிறது நிச்சயம் இல்லாதது, சொல்லப்போனால் நிரந்தரம் இல்லாதது. ஏன்னா அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப நிறைய மாற்றங்களானது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் வந்து நிகழ்ந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லணும். ஸோ இந்த நிகழ்வுகளை எல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கட்டாயமாக ஜோதிடத்தினுடைய உதவியால் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நமக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கிரக நிலைகளை தான் வந்து தீர்மானிக்குது. அதுக்கு முதல்ல கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அதனுடைய வரிசையில் மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பிறந்ததுலேருந்து இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரனும், ரணருணு ரோகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் அப்படின்னு எல்லா கிரகங்களும் வந்து இருக்க போகிறாங்க. இந்த மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்களையும், திருவோணம் அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களையும் உடையவங்க. இந்த நட்சத்திரத்தை உடையவர்களாக இருக்கட்டும் இல்லை மகர ராசிக்காரங்களாக இருக்கட்டும், உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானத்தில் சிறப்பாக இருக்கக்கூடியவங்க. வாக்கு வன்மையால் வாக்கு திறமையாலேயே வந்து எல்லாத்தையும் சாதிக்கக்கூடியவங்க. வாக்குவாதத்தில் திறமையோடு இருந்தாலுமே கூட அதே நேரம் அவங்களுடைய மனசாட்சிக்கு எப்போதுமே வந்து துரோகம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா மனசாட்சிக்கு இடம் கொடுத்து அதன்படி நடந்துக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலுமே உங்களுக்கு காரிய தடை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். என்னடா எல்லாம் நல்லா நடக்கும்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா காரிய தடை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்களேன்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கு இன்னுமே ஏழரை சனியானது நிகழ்ந்துட்டு தாங்க இருக்குது. சனியினுடைய தாக்கம் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு எது நடந்தாலுமே கூட அதில் உங்களுக்கு தடைகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். தடை இல்லாமல் உங்களுக்கு எதுவும் இருக்காது. இருந்தாலுமே கூட எல்லாமே இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே. இந்த மாத பலன்கள் அப்படின்றது கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப மாறிக்கிட்டே தான் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இன்னும் கொஞ்ச நாளைக்கு சனி பகவான் வந்து நல்ல நிலைக்கு போயிட்டார் அப்படின்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலிகள் யாருமே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த டைமில் உஷ்ணம் சம்பந்தமான நோய்களும் உங்களுக்கு ஏற்படும். அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல்நிலைகளுக்கு ஏற்ற உணவுகளை எடுத்துக்கோங்க. ஸோ உடல்நிலையை முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். அப்பப்போ தேவையில்லாத பயம்லாம் கூட ஏற்படும்.
ஏதாவது உஷ்ணம் சார்ந்த விஷயம் அப்படிங்கும்பொழுது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கே வந்து தோண ஆரம்பிச்சிடும். ஸோ ஏதோ வந்து நமக்கு ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை நினச்சி பயப்படுற மாதிரிலாம் வந்து சூழ்நிலைகள் இருக்கும். அதே போல் ஏற்கனவே நீங்கள் என்ன பாவ புண்ணியங்கள் செய்திருக்கீங்களோ அதற்கேற்ற பலன்களை கட்டாயமாக சனி பகவான் போகிறதுக்குள்ளே உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவார். ஸோ அதை வந்து யாராலையும் மாற்றவே முடியாது. அதற்கான பலன்களை அடைய வேண்டிய ஒரு இறுதி கட்டத்தை நீங்களே இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியில் போய் தங்கி வேலை செய்யலாம், படிக்கலாம், இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பழக்க வழக்கங்களால் கூட நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கும். சண்டை போட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. இதனால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அப்படின்றது குறைவாக இருக்கும். அதே போல் வீட்டுக்கு வெளியில் போய் நீங்கள் தங்குறீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத பிரச்சனைலாம் வரும். பார்த்து எச்சரிக்கையாக தான் இருக்கணும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குது. மற்ற கிரக நிலைகள் உங்களுக்கு நல்லது செய்யலை அப்படின்னாலுமே சுக்கிரன் நல்லா தான் இருக்கிறாரு. அதனால் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்கள் வந்து கிடைக்கும். நீங்கள் என்ன மாதிரி முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். திருப்பாலினத்தவரோட பழகிறப்ப மட்டும் கவனமாக இருங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்தும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்தும் கவனமாக தான் இருந்தாகணும். தொழில் வியாபாரம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்பலாம் சிறப்பாக இருக்காதுங்க. சுமாராக போகும். பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. பார்ட்னரோடு நீங்கள் வந்து சேர்ந்து தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத கடன்லாம் வாங்கிக்காதீங்க. ஏன்னா சனி பகவான் போகிற போக்கில் காட்டி விட்டு போவார்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அப்படி போகும் பொழுது கடன் வந்து உங்களுக்கு அதிகமாக்கி விட்டு போனாலும் போயிடுவார். அப்புறம் அந்த கடனை வந்து கட்டி நீங்கள் தலை தூக்குறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமா இருக்கவே இருக்காது. ஸோ அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க நிறைய வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். வேலை வேலைன்னு அடிக்கடி செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் அதிகமான வேலை செய்வீங்க. இடமாற்றம் இருக்கும், அலைச்சல் இருக்கும். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து உடல் வந்து சோர்வடையும். ஆனால் இவ்வளோ வேலை செஞ்சு பணம் இல்லாமல் போகுமா? வேலை செய்த எல்லாத்துக்குமே பலன் இருக்குங்க. ஸோ பணம் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். குடும்பத்தில் அமைதி நிலவணும் அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து நடந்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா குடும்பத்தில் அமைதிக்கு இடமே கிடையவே கிடையாதுங்க. 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தராவது ஒருத்தங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்குது, மனஸ்தாபங்கள் இருக்குது அப்படின்னா பிரச்சனைகள் தானாக வந்துடும். அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படும். ஸோ அதனால் விட்டு கொடுத்து போங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நல்ல புரிதலை வளர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிரந்தர பிரிவு கூட நீங்கள் சந்திக்க முடியும். அதே மாதிரி வாகனங்களில் போகிறீங்க அப்படின்னாலும் கவனமாக இருங்க. பெண்களாக இருக்கீங்கன்னா எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத கவலை, தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத கோபம் எல்லாமே உங்களுக்கு தான் வரும். அதனால் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து கவனமாக தான் இருக்கணும். குறிப்பாக முன்னாடியே சொல்லிட்டேன், கடன் விஷயம் கவனமாக இருக்கணும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சுக்கிரன் நல்லா இருக்கிறாருங்க. சுக்கிரன் வந்து கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து இப்போ நல்லா இருக்கிறாரு, உங்களுக்கு யோகக்காரனாக இருக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வேற என்னமோ தேவை, நல்ல ஒரு நிலை தான் வந்து கிடைக்கும். ஆனால் ராசிநாதன் சனிக்கு கேத்திரம் பெற்றிருக்கிறாரு. ஸோ ராசிநாதன் சனி பகவானுக்கு உங்களுக்கு கேத்திரம் அடைஞ்சிருக்கிறதுனால சாதிக்கக்கூடிய வகைகளை உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்துவார். அதனால் நீங்கள் நினைத்த விஷயத்த நினைத்தபடி கட்டாயமாக வந்து நடத்த முடியும். அதற்கான முயற்சிகளை வந்து நீங்கள் எடுங்க. முயற்சி எடுக்காமல் எதுவுமே வந்து நடக்காது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை பொறுத்து பல விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். ஸோ நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வெற்றியாக இருக்கட்டும் தோல்வியாக இருக்கட்டும் எல்லாமே. அதே மாதிரி மகர ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் புதுசாக ஒரு சில நபர்கள்ட்ட உங்களுக்கு அறிமுகம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலுமே கூட ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும், எல்லாத்தையும் கடந்து தான் வந்தாகணும். அதே மாதிரி இந்த ஜனவரி மாதத்தில் நண்பர்களால் எதுவும் ஒரு சில காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரமாக நடக்கவே நடக்காது. ஏன்னா அவங்க மூலிமா நடக்கக்கூடிய விஷயங்கள் தாமதமாக தான் நடக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிக்கலாக தாங்க இருக்குது. மனசுக்கு சங்கடம் உண்டு பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. எல்லாரையும் அனுசரித்து போகணும், அவ்வளோதான். எந்த பிரச்சனை வந்தாலும் தேவையில்லாமல் பேசாதீங்க, தேவையில்லாமல் சண்டைக்கு போகாதீங்க. நினைத்த காரியத்தை செய்து முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கொஞ்ச நாள் பொறுமையாக தான் இருந்தாகணும் இல்லையா? அதனால் நீங்களும் அப்படித்தான் இருக்கணும். இப்போதைக்கு கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் நீங்களும் ரொம்ப கவனமாக இருங்க. சக மாணவர்களோடைய சண்டை சச்சரவுகள்லாம் இல்லாமல் போட்டிகள்லாம் இல்லாமல் கொஞ்சம் நிதானமாகவே இருங்க. அவங்களோட வாக்குவாதங்களை வளர்த்துக்கிறது உங்களுக்கு அந்தளவுக்கு நல்லது கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் வந்து நடக்க போகுது. இருந்தாலும் நட்சத்திர ரீதியாகவும் ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்களை உடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் குடும்பத்தில் மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் எல்லாம் போயிடும். ஸோ எல்லாமே மாறி அந்யோன்யமாக வாழ ஆரம்பிப்பீங்க. பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொல்படி நடந்துப்பாங்க. அது உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் உங்களுடைய வார்த்தைகளால் பிரச்சனைகள் வரலாம். அதனால் வாயெல்லாம் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். இந்த டைமில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய செயல்திறன்களில் நீங்கள் அதிகமான அக்கறை எடுத்துக்கோங்க. அதில் போய் உங்களுடைய எஃபர்ட்டெல்லாம் காட்டுங்க. அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலுமே கூட மற்றவங்களுடைய மனசு நோகும்படியான வார்த்தைகளை தயவு செஞ்சு உபயோகிக்காதீங்க. ஏன்னா ஒருவேளை நீங்கள் அப்படி பேசுகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து தேவையில்லாத மன சங்கடத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி தான் மகர ராசிக்காரங்களே திருவோண நட்சத்திரக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜனவரி மாதத்தில் யாருக்கும் வாக்குறுதிகள் வந்து கொடுக்காதீங்க.
அப்படியே ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே வாக்குறுதிகள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கூட அதை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு உடனே நிறைவேற்றிடுங்க. இல்லைன்னா அதை நடக்காமலே போயிடும். ஸோ என்ன யாருக்கு எதுவும் நீங்கள் வந்து வாக்குறுதிகள் கொடுத்துருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்குங்க. நல்ல வரன் அமையும், முயற்சி பண்ணலாம். தொழில் வியாபாரம் எல்லாமே சுறுசுறுப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் தொழிலையும் வந்து தாராளமாக செய்யலாம். அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உடைய மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் வியாபாரம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். அந்த வியாபாரத்தை நீங்கள் விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை பற்றின விஷயங்களை எல்லாம் செய்யலாம். அதற்குரிய செயல்பாடுகளில் நீங்கள் இறங்கலாம். அரசாங்கம் தொடர்பான காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். பயப்பட வேண்டாம். ஏன்னா எல்லாருமே உங்களுக்கு இந்த டைமில் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. முதலீடுகள் வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா, முதலீடு செய்யணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக பணம் வேணும் இல்லையா? அந்த பண வசதி இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும், திடீர்னு கிடைக்கும். கடன் தொல்லை அப்படின்றது இது வரைக்கும் அதிகமாக தான் இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ சனி பகவான் விலக போகிறாரு. ஸோ கடன் இருக்கக்கூடியவங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். கடன் இல்லாதவங்க கடன் வாங்காதீங்க. அப்படி ஒரு வேளை வாங்குனீங்க அப்படின்னா அதே வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிடும். ஸோ கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லது நடக்க ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா வரக்கூடிய 7 மற்றும் 8 இந்த 2 நாட்கள் சந்திராஷ்டமமாக இருக்குது. பார்த்து கவனமாக இருக்கணும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.